முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பெயர்ச்சியால் உருவாகும் மாளவிய ராஜயோகம். இதனால் நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அந்த வகையில் சுக்கிரன் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி தனது உச்ச ராசியான ரிஷப ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த ரிஷப ராசியில் சுக்கிரன் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருப்பார். சுக்கிரன் ரிஷப ராசியில் நுழையும் போது அது ஒருவருக்கு வசதிகள், செல்வம், சொத்து இவற்றை எல்லாமே அதிகரிக்கும். அந்த வகையில் சுக்கிரன் ரிஷப ராசிக்குள் நுழைவதால் மிகவும் மங்களகரமான மாளவிய ராஜயோகமானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், வருமானம் மற்றும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான முன்னேற்றத்தை காண இருக்கின்றனர். வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியால் உருவாகும் மாளவிய ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது சுக்கிர பெயர்ச்சி காரணமாக, மாளவிய ராஜ யோகம் காரணமாக தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மாளவிய ராஜ யோகத்தால் வாழ்க்கையில் பல சிறப்பான மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. தன்னம்பிக்கை இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். வேலையை பொறுத்த வரைக்கும் பல வெற்றிகளை இந்த நேரத்தில் ரிஷபராசி அன்பர்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் லாபம் கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் திறக்கப்படலாம். நல்ல பொருள் வசதிகளை அனைத்தையுமே இந்த நேரத்தில் ரிஷபராசி அன்பர்கள் பெற உள்ளனர். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்கக்கூடும். வாழ்க்கை துணை உடனான உறவானது இந்த நேரத்தில் வலுவடையும். ஒட்டு மொத்தமாக நிதி மற்றும் மன ரீதியாக சீரும் சிறப்பாக இருக்கக்கூடும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் நீங்களே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. நம்ம வாழ்க்கையில இவ்வளவு மாற்றங்கள், நன்மைகள் நடக்குமாங்கிறத. அவ்வளவு நன்மைகள் நீங்கள் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள நடக்க போகுது. அதுவே நீங்க ஆச்சரியப்படும் அளவிற்கு வந்து நடக்க போகுது. முக்கியமா இந்த சுக்கிரன் என்பவர் வந்து பணத்தை வந்து பல விதத்தில் அள்ளி கொடுப்பார். அவ்வளவு நன்மைகள் பண ரீதியாக நடக்க இருக்கிறது.
அது மட்டுமல்ல, அதாவது மாளவிய ராஜயோகம், இந்த யோகம் அடித்து பல நன்மைகள் பல ரூபத்தில் உருவாக போகுது உங்கள் வாழ்க்கையில். உங்களுடைய பண பிரச்சனை, தொழில் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கோடி கோடியாய் பண அதாவது பணமானது கொட்ட இருக்கிறது. தொழில் பிரச்சனை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அடுத்தபடியாக அதாவது மாளவிய ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாளவிய ராஜ யோகமானது மிகவும் மங்களகரமானதாக இருக்க போகுது. அதுவும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய சிறப்பான செயல்திறன் காரணமாக உங்களுக்கு அடுத்தடுத்த வெற்றிகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்கு. நிதி ரீதியாக அதாவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடும். நிதி ரீதியாக அவ்வளவு நன்மைகளை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. அவ்வளவு இத்தனை வருடமா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பல வருஷமா நிதி பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கீங்க நீங்க. அதற்கெல்லாமே ஒரு நல்ல ஒரு முடிவு மே முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த ராஜ யோகம் காரணமாக உருவாக இருக்கிறது. வருமானம் மற்றும் நிதி ஆதாயம் அதிகரிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் அனைத்தும் இந்த நேரத்தில் உருவாகக்கூடும். சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மரியாதை இந்த நேரத்தில் அதிகரிக்கும். இது உங்கள் தன்னம்பிக்கையை மேலும் வந்து அதிகரித்து காணப்படும். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரே ஒரு பிரச்சனை தான் உங்களை துரத்திக்கிட்டே இருக்குது பண ரீதியாக. அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. பண பிரச்சனை என்பது இனிமே உங்க வாழ்க்கையில இருக்க போவதே இல்லை. அவ்வளவு நன்மைகள் பல ரூபத்தில் நடக்க போகுது. இந்த சுக்கிரன் உங்களுக்கு இப்பொழுது பணத்தை வந்து அள்ளி கொடுக்க இருக்கிறார். கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அடுத்தபடியாக சுக்கிர பெயர்ச்சியால் உருவாகும் மாளவிய ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாளவிய ராஜ யோகமானது நிதி ரீதியாக மிக மிக பல நன்மைகளை அளிக்க போகுது. செலவுகளை இந்த நேரத்தில் நீங்கள் கட்டுப்படுத்தி புதிய வருமான வாய்ப்புகள் அனைத்தையும் பெற வைக்கலாம். தொழிலை பொறுத்தவரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. புதிதாக ஏதாவது ஒன்றை நீங்கள் கற்று உங்களது திறமையை மேம்படுத்தி கொள்ளக்கூடும். சொத்து தொடர்பான திட்டங்களும் அனைத்துமே இந்த நேரத்தில் வெற்றிகரமாக முடியும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியும் அமைதியும் மட்டுமே இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் காணப்படும். உங்களுடைய உறவுகள் வந்து இந்த நேரத்தில் மிக மிக இனிமையானதாக இருக்கும். சொந்த பந்தங்களோட சேர்ந்து நீங்க மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. கன்னி ராசி அன்பர்களை, சொந்தமாக தொழில் செய்து கொண்டு சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பல நஷ்டங்களை நீங்க பார்த்துட்டு வரீங்க. அடுத்தடுத்து உங்களுடைய சொந்த தொழிலில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் ஒண்ணுமே இல்லாம போகுது. சுக்கிர பெயர்ச்சி என்றாலே வந்து பணம், சொத்து, அதுவும் இல்லாம நமக்கு செல்வத்தை வந்து சுக்கிரன் அள்ளி கொடுப்பார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பல ரூபத்தில் இருந்து பணமழையானது கொட்ட இருக்கிறது. அடுத்தபடியாக சுக்கிர பெயர்ச்சியினால் உருவாகும் மாளவிய ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த நான்காவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு மாளவிய ராஜ யோகமானது தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ஏனென்றால் அதற்காக நீங்க பல வருடங்களாக பலவிதமான முயற்சிகளை செய்துட்டு வரீங்க. அவை அனைத்துமே இந்த நேரத்தில் வெற்றிகரமாக மாற இருக்கிறது. இது உங்களுடைய ஆளுமையை மேம்படுத்தும், உங்களுடைய தன்னம்பிக்கையும் இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். பொருளாதார ரீதியாக லாபங்கள் அனைத்தும் கிடைக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாக இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் வலுப்பெறலாம். வாழ்க்கை துணை உடனான இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களது உறவில் இனிமையானது அதிகரித்து காணப்படும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இக்காலகட்டத்தில் நீங்க செய்யப்படும் எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும் ஒரு அளவிற்கு உருவாக போகுது. கண்டிப்பா நீங்க எதுலையுமே யோசிக்காம, அதாவது யோசிச்சு தான் செய்வீங்க, பல முறை யோசிப்பீங்க. இந்த நேரத்துல நீங்க அதை செய்யலாம். செய்யும் பொழுது உங்களுக்கு அதிலிருந்து பல நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவில் திருப்பு முனையே நடக்க போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காரணமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற பண பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லாமல் போக போகுது. சுக்கிர பெயர்ச்சி காரணமாக உருவாகும் மாளவிய ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது சிம்ம ராசி, மூன்றாவது கன்னி ராசி, நான்காவது மகர ராசி. ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் அப்படியே முடிவு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.